உங்க மொபைலை தலைக்கருகே வச்சு தூங்குறீங்களா? அப்பனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பலரும் ராத்திரி தூங்கும்போது செய்யற ஒரே தப்பு என்ன தெரியுமா? நம்ம மொபைல் ஃபோனை இப்படி தலைக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டே தூங்குறது தான். இது சின்ன பழக்கம்தான். உங்க நிம்மதியான தூக்கத்தையும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு தெரிஞ்சா நீங்க அதிர்ந்தே போயிடுவீங்க. நம்ம மொபைல் ஃபோன் நெட்வொர்க்கை தேடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதுல இருந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி கதிர்வீச்சு, அதாவது ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரேடியேஷன் தொடர்ந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். நாம் தூங்கும்போது நம்ம மூளை முழுமையான ஓய்வுக்கு போகணும். ஆனா இந்த கதிர்வீச்சு நம்ம மூளையோட செயல்பாட்டை லேசா தூண்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஆழ்ந்த உறக்கத்துக்கு தேவையான மெலட்டோனின் என்கிற ஹார்மோன் சுரப்பு குறையுது. இதனால என்ன ஆகும்? முதல் விளைவு, காலையில் எழுந்திருக்கும் போது வர்ற தீராத சோர்வு. எட்டு மணி நேரம் தூங்கியும் தூங்காத மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இரண்டாவது, சிலருக்கு இது தொடர்ச்சியான தலைவலிக்கு காரணமா அமையுது. நீண்ட காலத்துல இது நம்ம ஞாபக சக்தியையும் மூளையோட ஆரோக்கியத்தையும் பாதிக்கலான்னு பல ஆய்வுகள் எச்சரிக்குது. இதுக்கு தீர்வு ரொம்ப சுலபம்தான். ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, தூங்கும்போது உங்க போனை உங்க உடம்புல இருந்து குறைந்தபட்சம் ஒரு கை நீள தூரத்துல தள்ளி வைங்க. ரெண்டாவது, அலாரம் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏரோப்ளேன் மோட்ல போனை போட்டுட்டு பக்கத்துல வைங்க. இந்த கதிர்வீச்சு வர்றதை கிட்டத்தட்ட முழுமையா நின்னு போயிடும். மூன்றாவது, உங்க போனை பக்கத்து ரூம்ல வச்சுட்டு ஒரு சாதாரண அலாம் கிளாக் வாங்கி பக்கத்துல வச்சுட்டு தூங்குங்க. நண்பர்களே, இது ஒரு சின்ன மாற்றம் தான் நம்ம ஆரோக்கியத்துல பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு, குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.